அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம corporate accounting அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் சமுக்கான ஆன்சர் வந்து பார்க்கலாம். Chapter seven final accounts of companies, publication is Markham publication, page number seven point eight seven, exercise number five. அதாவது final accounts ஆஃப் அப்படின்ற final accounts of companies அப்படின்ற சாப்டர் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் சமுக்கான ஆன்சர் வந்து பார்ப்போம். Prepare a balance sheet as at thirty first March two thousand from the following information of A B C Limited. அதாவது ஏபிசி லிமிடெடுடைய பேலன்ஸ் ஷீட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான டேட்டாஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த டேட்டாவை நம்ம பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பேலன்ஸ் ஷீட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். As required under the Companies Act nineteen fifty six. So இப்போ கம்பெனிஸ் ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் சொல்லியிருக்கிற மாதிரி நம்ம வந்து as per the revised schedule six part one படி நம்ம எப்படி வந்து ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பேலன்ஸ் ஷீட்டை ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். Term loan, creditors, advances, cash and bank balance, staff advances, provision for tax, securities premium, loose tools, investments, general reserves, capital work in progress. அடுத்தது வந்து பார்த்தோம்னா லாஸ் ஃபார் the year, அதாவது நெட் லாஸ்ன்னு அர்த்தம். Sundry debtors, loan from directors, provision from doubtful debts. அதுக்கு அடுத்தது ஸ்டாக்கு, அதாவது க்ளோசிங் ஸ்டாக்னு அர்த்தம். ஃபிக்ஸட் அசெட்ஸு, டபிள்யூடிவி அப்படின்னா ரிட்டன் டவுன் வேல்யூ மெத்தடில் டிப்ரிசியேஷன் வந்து டிடக்ட் ஆயிருக்கு அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபினிஷ்டு குட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டென்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸு. அதுக்கு அடுத்தது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. A share capital consist of rupees thirty thousand equity shares of rupees hundred each. அதாவது தேர்ட்டி தௌசண்ட் என்ன அப்படின்னா நம்பர் ஆஃப் ஈக்விட்டி ஷேர்ஸ்னு அர்த்தம். So thirty thousand number of equity share, ஒரு ஷேருக்கான ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. அப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி லேக்ஸ், ஒரு முப்பது லட்ச ரூபா வந்து வரும். அடுத்தது ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ். ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் வந்து ஒரு ten thousand number of preference shares இருக்குது. டென் பர்சன்டேஜ் வந்து டிவிடெண்ட்டில். ஸோ ஒரு ஷேரோட ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. அப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணோம், டென் தௌசண்ட் இன்ட்டு ஹண்ட்ரட் நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டென் லேக்ஸ் வந்து வரும் ப்ரிஃபரன்ஸ் ஷேருக்கான அமௌண்ட்டை அமௌண்ட் வந்து. இப்போது நம்ம அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனில் டேர்ம் லோன் is secured. அது ஆல்ரெடி கொஸ்டினில் டேர்ம் லோன் வந்து ஒரு டென் லேக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து செக்யூர்டு லோன் அர்த்தம். செக்யூர்டு லோன் அப்படின்னா கம்பெனியோட அசெட்டை அடமானம் வச்சு அந்த லோன் வந்து வாங்கியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அடுத்தது depreciation on assets rupees five lakhs. ஆக்சுவலாக இந்த டிப்ரிசியேஷன் வந்து நம்ம எடுக்க மாட்டோம். ஏன் எடுக்க மாட்டோம்னா ஃபிக்ஸட் அசெட்ஸில் டபிள்யூடிவி ரிட்டன் டவுன் வேல்யூ மெத்தடில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து the company has already deducted the depreciation. So அப்போ ஆல்ரெடி ஏற்கனவே டிப்ரிசியேஷனை வந்து அவங்க கழிச்சதுனால so we need not to deduct the further. திருப்பி அதை வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா திரும்பவும் கழிச்சு காமிக்கக்கூடாது, இல்லை அதோட இதை வந்து நம்ம எடுக்கக்கூடாது. அதாவது இந்த டிப்ரிசியேஷன் அசெட்டை வந்து நம்ம கால்குலேஷனுக்கு எடுக்கவே கூடாது அப்படின்னு அர்த்தம்.
இப்போ நம்ம வந்து ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி notes to account of balance sheet, balance ஷீட்டுக்கான notes to அக்கௌண்ட்டை ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணணும். நோட்ஸ் டு அக்கௌண்ட் என்ன அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நோட் நம்பரை நம்ம கிரியேட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து ஒவ்வொரு நோட் நம்பருக்கும் ஒரு தலைப்பு கொடுத்துக்கணும். அது கீழே வரக்கூடிய கண்டென்ட்டை ப்ராப்பராக மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நோட் நம்பருக்கான டோட்டலை நம்ம கிரியேட் பண்ணிகிட்டே வரணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். Serial number, particulars column, rupees column வந்து ரெண்டு கிரியேட் பண்ணிப்போம், inner and outer column. So first வந்து நோட் நம்பர் ஒன்று, நோட் நம்பர் ஒன்னுக்கு வந்து ஷேர் கேபிட்டல் அப்படின்னு தலைப்பு கொடுத்துப்போம். ஸோ ஷேர் கேபிட்டல் கீழே வந்து ஈக்விட்டி ஷேர்ஸ். ஸோ கொஸ்டினில் நம்மக்கிட்ட வந்து ஒரு முப்பதாயிரம் நம்பர் ஆஃப் ஈக்விட்டி ஷேர்ஸ் வந்துருக்குது. ஒரு ஷேருக்கான ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. அப்போ முப்பதாயிரம் நம்பர் ஆஃப் ஷேர், ஒரு ஷேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு முப்பது லட்ச ரூபா வந்து வரும். அடுத்தது டென் பர்சன்டேஜ் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸு. இது வந்து ஒரு பத்தாயிரம் நம்பர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் இருக்குது. ஒரு ஷேருக்கான ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. அப்போ மல்டிப்ளை பண்ணும்போது ஒரு டென் லேக்ஸ் ருபீஸ் வந்து வருது. அப்போது மொத்தம் வந்து நம்ம இப்போ முப்பது லட்சம் வந்து ஈக்விட்டி ஷேர்ஸ் வந்து ஒரு முப்பது லட்சம், ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் வந்து ஒரு பத்து லட்சம். அப்போ மொத்தமாக சேர்த்து ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து ஷேர் கேபிட்டலுக்கான டோட்டல். அடுத்தது வந்து நோட் நம்பர் டூ. இதுக்கு வந்து ரிசர்வ் அண்ட் சர்ப்ளஸ் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துப்போம். இப்போ நம்ம கொஸ்டினில் வந்து general reserve, securities premium, net loss இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே நோட் நம்பர் டூ கீழே நம்ம மென்ஷன் பண்ணுவோம். இப்போ கொஸ்டினில் வந்து நம்ம ஜெனரல் ரிசர்வ் வந்து ஒரு இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா ரிமைனிங் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ், செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் வந்து ஒரு four lakh seventy five thousand இருக்குது. அடுத்தது லாஸ் ஃபார் the year அப்படின்னாலும் நெட் லாஸ் அப்படின்னாலும் ஒன்று தான். அது ஒரு மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் இருக்குது. லாஸ் வந்து நம்ம இருக்கக்கூடிய அமௌண்ட்லேருந்து, அதாவது ஜெனரல் ரிசர்வ், செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் அமௌண்ட்லேருந்து நம்ம கழிச்சு காமிச்சிக்கலாம். ஸோ அதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத போயிட்டு நம்ம அந்த இடத்துல பார்ப்போம். இப்போ நம்ம நோட் நம்பர் டூவில் நம்ம மென்ஷன் பண்ணிப்போம். ஜெனரல் ரிசர்வ் வந்து ஒரு இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது. எந்த அமௌண்ட்டில் வேணாலும் நம்ம கழிச்சிக்கலாம். ஸோ நான் வந்து செக்யூரிட்டிஸ் ப்ரீமியத்துலேருந்து நான் கழிச்சு காமிச்ச மாதிரி நான் காமிச்சிக்கிறேன். செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் வந்து கொஸ்டினில் four lakh seventy five thousand இருக்குது. Loss for the year, net loss வந்து என்ன அப்படின்னா இது வந்து சர்ப்ளஸ் கேட்டகரி. சர்ப்ளஸ்னாலும் நெட் ப்ராஃபிட்னாலும் ஒன்று தான். அப்போ profit and loss account prepare பண்ணியிருக்கும் போது கம்பெனிக்கு வந்து லாஸ் ஆயிருக்கு. அப்போ மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் லாஸு. அதை நான் வந்து ஜஸ்ட் ஒரு நேம் ஷேக்குக்காக செக்யூரிட்டிஸ் ப்ரீமியத்துலேருந்து கழிச்சு காமிச்சதாக காமிச்சிருக்கிறேன். ஸோ அப்போ ஃபோர் லேக் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்டில் three lakh fifty eight thousand கழிச்சிட்டு மிச்சம் இருக்கக்கூடியது வந்து ஒன் லேக் செவன்டீன் தௌசண்ட் வந்து அவைலபிள் இருக்கிறதா இது பண்ணிப்போம். இப்போ நோட் நம்பர் டூ வந்து டோட்டல் பண்ணுவோம். அப்போ இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ப்ளஸ் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ஆட் பண்ணும்போது இருபத்தோரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம். அப்போ நோட் நம்பர் டூக்கான டோட்டல் வந்து இருபத்தி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம். தலைப்பு வந்து ரிசர்வ் அண்ட் சர்ப்ளஸ். அடுத்தது note number three. Note number த்ரீக்கு வந்து லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் அப்படி சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்துடலாம். இதுக்கு வந்து டேர்ம் லோன் அப்படின்ற ஒரே ஒரு டீட்டெயில்ஸ் மட்டும்தான் கொஸ்டினில் இருக்கும். அது எங்கே இருக்குது அப்படின்றத போயிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போது டேர்ம் லோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது டேர்ம் லோன்னா ஒன்று ஷார்ட் டேர்ம் இல்லை லாங் டேர்ம். இந்த இடத்துல வந்து லாங் டேர்ம் லோன் எடுத்துப்போம் ஒரு டென் லேக்ஸு. அது மாதிரி டேர்ம் லோன் செக்யூர்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ செக்யூர்டு லோன் அப்படின்னாலும் நம்ம அதே கேட்டகரியில் தான் வரும். அந்த இடத்துல எடுத்து போயிட்டு நம்ம மென்ஷன் பண்ணிப்போம். இப்போது டேர்ம் லோன் வந்து ஒரு பத்து லட்சம், அதை வந்து note number three long term borrowings அப்படின்ற தலைப்பு கீழே மென்ஷன் பண்ணிட்டோம். ஸோ டோட்டல் வந்து அதே தான், வேறு எதுவும் இல்லை. இப்போ டென் லேக்ஸு. அடுத்தது note number four short term borrowings அப்படின்னு எடுத்துப்போம். பாரோயிங்ஸ்னால் கம்பெனி கடன் வாங்கியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். லாங் டேர்ம் பாரோயிங்ஸ்னால் நீண்ட கால கடன் வாங்கினது, ஷார்ட் டேர்ம் பாரோயிங்ஸ்னால் குறுகிய கால கடன் வாங்கினது. ஸோ இப்போ இதில் வந்து கொஸ்டினில் வந்து loan from directors, board of directors கிட்டேருந்தே வந்து கம்பெனி லோன் வாங்கியிருப்பாங்க. இதோட டீட்டெயில்ஸ் வந்து கொஸ்டினில் எங்கே இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்மக்கிட்ட கொஸ்டினில் வந்து லோன் ஃப்ரம் டைரக்டர்ஸ் வந்து ஒரு டூ லேக்ஸ் வந்திருக்கு, அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து லோன் ஃப்ரம் டைரக்டர்ஸ் வந்து எடுத்தாச்சு, நோட் நம்பர் ஃபோரு. அதுக்கான டோட்டல் அதே தான் டூ லேக்ஸ் மென்ஷன் பண்ணிக்கலாம். நோட் நம்பர் ஃபைவ்க்கு வந்து ட்ரேட் பேயபிள்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துப்போம். ட்ரேட் பேயபிள் வந்து சன்ட்ரி கிரெடிட்டார்ஸு, அடுத்தது பில்ஸ் பேயபிள் வரும். பட் கொஸ்டினில் வெறும் கிரெடிட்டார்ஸ் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ இதோட டீட்டெயில்ஸ் கொஸ்டினில் எங்கே இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ கொஸ்டினில் வந்து கிரெடிட்டார்ஸ் வந்து ஒரு eleven lakh forty five thousand கொடுத்துருக்குறாங்க, அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போது trade payable eleven lakh forty five thousand, அதுக்கான டோட்டலும் மென்ஷன் பண்ணியாச்சு. அடுத்தது note number six short term provision தலைப்பு கொடுத்துக்கலாம். இதில் provision for tax, tax pay பண்ணுறதுக்காக வச்சிருக்கக்கூடிய ஒரு ரிசர்வ். இது கொஸ்டினில் எங்கே இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நம்மக்கிட்ட கொஸ்டினில் வந்து ப்ரொவிஷன் ஃபார் டேக்ஸ் வந்து ஒரு ஒன் லேக் செவன்ட்டி தௌசண்ட் வந்து இங்கே இருக்க பாருங்கள். இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணிப்போம். அப்போது இங்கே நம்ம டோட்டல் பண்ணியாச்சு. அதே ப்ரொவிஷன் ஃபார் டேக்ஸ் வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் இல்லை, அப்போ அதையே நம்ம டோட்டல் பண்ணிக்கலாம். நோட் நம்பர் சிக்ஸ்க்கான டோட்டல். அடுத்தது note number seven tangible assets. Tangible asset அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுத்துப்போம். இது கீழே வந்து ஃபிக்ஸட் அசெட் எல்லாமே வரும். ஸோ கொஸ்டினில் இதோட டீட்டெயில்ஸ் வந்து எங்கே கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ கொஸ்டினில் வந்து ஃபிக்ஸட் அசெட்ஸ் டபிள்யூடிவி, அதாவது ரிட்டன் டவுன் வேல்யூ மெத்தடில் ஐம்பத்தோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. டிப்ரிசியேஷன் வந்து ஆல்ரெடி கழிச்சிட்டாங்கன்னு அர்த்தம், written down value method follow பண்ணுறாங்கன்னா. அப்போ அதனால் இதை வந்து நம்ம எடுக்க தேவையில்லை. டேரெக்டாக இந்த fifty one lakhs fifty thousand இதை மட்டும் அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போது நம்ம மென்ஷன் பண்ணியாச்சு. டோட்டல் வந்து அதே தான் same fifty one lakh fifty thousand. அடுத்தது நோட் நம்பர் எயிட், இதுக்கு வந்து கேபிட்டல் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்துக்கலாம். கொஸ்டின்லேயே அதே நேம்லேயே தான் ஒரு டேட்டா வந்திருக்கும், capital work in progress. So எங்கே கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போது நம்மக்கிட்ட கொஸ்டினில் கேபிட்டல் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் வந்து ஒரு டூ லேக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை எடுத்து போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போது கேபிட்டல் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் வந்து ஒரு டூ லேக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. வேறு எதுவும் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் இல்லை, இதே நம்ம டோட்டல் பண்ணிப்போம். அடுத்தது வந்து note number nine non current investments, அதாவது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துப்போம். இதில் வந்து பார்த்தோம்னா கொஸ்டினில் டேரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற நேம்லேயே வந்து டேட்டா கொடுத்துருப்பாங்க. அப்போ கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம்.
நம்மக்கிட்ட வந்து கொஸ்டினில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு two lakh twenty five thousand two hundred கொடுத்துருக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்போது நான் கரண்ட் அசட்டு தலைப்பு கீழே வந்து investment note number nine two lakh twenty five thousand two hundred அதே நம்ம டோட்டலாகவும் மென்ஷன் பண்ணிப்போம். அடுத்தது நோட் நம்பர் டென் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து அடுத்தது வந்து note number ten. Note number ten வந்து ட்ரேட் ரிசீவபிள் அப்படின்னு தலைப்பு கொடுத்துப்போம். இங்கே வந்து சன்ட்ரி டெட்டார்ஸு, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில்ஸ் ரிசீவபிள், இது ரெண்டு மட்டும் தான் வரும். ஸோ இங்கே வெறும் சன்ட்ரி டெட்டார்ஸு, நெக்ஸ்ட் வந்து ப்ரொவிஷன் ஃபார் டவுட்ஃபுல் டெட்ஸ், இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இது கொஸ்டினில் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்றத போயிட்டு பார்க்கலாம். இப்போது கொஸ்டினில் வந்து சன்ட்ரி டெட்டார்ஸ் ஒரு twelve lakh twenty five thousand கொடுத்துருக்காங்க. ப்ரொவிஷன் ஃபார் டவுட்ஃபுல் டெட்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணுவோம். இப்போது நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சன்ட்ரி டெட்டார்ஸ் வந்து twelve lakh twenty five thousand, next provision for doubtful debts அப்படின்றது வந்து லாஸு, அதனால் அது வந்து நம்ம கழிச்சு காமிச்சிக்கணும். இருபதாயிரத்தி இரநூறுவாயை நம்ம கழிச்சு காமிச்சிக்கலாம். அப்போ கழிக்கும்போது டூ லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் டுவெண்ட்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போயிடுச்சுன்னா twelve lakhs four four thousand eight hundred வந்து வந்திருக்கு. அப்போ நோட் நம்பர் டென்னுக்கான டோட்டல் நம்ம மென்ஷன் பண்ணியாச்சு, தலைப்பு கொடுத்தாச்சு. அடுத்தது நோட் நம்பர் லெவன் வந்து பார்ப்போம். அடுத்தது வந்து நோட் நம்பர் லெவன் தலைப்பு வந்து இன்வென்ட்ரிஸ், இன்வென்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துக்கலாம். இது கீழே கொஸ்டினில் வந்து finished goods, stock, loose tools, loose டூல்ஸும் one of the stocks category தான். அப்போ இதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ கொஸ்டினில் வந்து ஃபினிஷ்டு குட்ஸ் வந்து ஒரு செவன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குது. அடுத்தது ஸ்டாக், க்ளோசிங் ஸ்டாக் வந்து ஒரு ஃபோர் லேக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் லூஸ் டூல்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்திருக்கு. இதை மூணுத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணுவோம். இப்போ நம்ம எல்லாமே வந்து டோட்டல் பண்ணிக்கலாம். மென்ஷன் பண்ணிட்டு டோட்டல் பண்ணும்போது நமக்கு டுவெல் லேக்ஸ் வந்து வரும். அப்போ நோட் நம்பர் லெவனுக்கான தலைப்பு வந்து இன்வென்ட்ரிஸு, டோட்டல் வந்து டுவெல் லேக்ஸு. அடுத்தது note number twelve. Note number டுவெல்லுக்கு வந்து short term loans and advances given by the கம்பெனின்னு அர்த்தம். கம்பெனி வந்து லோனு, அட்வான்ஸ் இதெல்லாம் அவங்களோட எம்ப்ளாயிக்கு இல்லை அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கு வந்து தருவாங்க. அப்போது கொஸ்டினில் வந்து அட்வான்சஸ், அதுக்கடுத்து ஸ்டாஃப் அட்வான்சஸ், ஸ்டாஃபுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஸ்டின்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணுவோம். இப்போ கொஸ்டினில் வந்து அட்வான்சஸ் வந்து ஒரு three lakh seventy five thousand இருக்குது. அடுத்தது ஸ்டாஃப் அட்வான்சஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குது. இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம டோட்டல் பண்ணுவோம் four lakh twenty seven thousand. அப்போ நோட் நம்பர் டுவெல்லுக்கான தலைப்பு வந்து short term loans and advances given by the company. So total வந்து four lakh twenty seven thousand. So இப்போ நம்ம நோட்ஸ் டு அக்கௌண்ட்டு ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஸ்டேட்மெண்ட்டை பேலன்ஸ் ஷீட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம balance sheet of A B C limited as on the date of thirty first three two thousand. So இதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். Particulars column, note number and rupees. இதில் எப்படின்னா நம்ம ஜஸ்ட் ஆல்ரெடி நோட்ஸ் டு அக்கௌண்ட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கக்கூடிய நம்பர், சீரியல் நம்பர் எல்லாம் நோட் நம்பராக இங்கே மென்ஷன் பண்ணிக்கணும். ஸோ என்னென்ன நோட் நம்பருக்கு நம்ம தலைப்பு கொடுத்தோமோ அதெல்லாம் பர்டிகுலர்ஸ் காலத்தில் மென்ஷன் பண்ணிக்கணும். ஸோ ஒவ்வொரு நோட் நம்பருக்கும் நம்ம ஆல்ரெடி டோட்டல் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அமௌண்ட்டை ருபீஸ் காலத்தில் மென்ஷன் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட்டு. அப்போது ஃபஸ்ட்டு ஈக்விட்டி அண்ட் லயபிலிட்டிஸ்னு ஒரு தலைப்பு கொடுத்துக்கலாம். அது கீழே வந்து சப்ஹெட்டிங் வந்து share holder funds, share holder funds கீழே நோட் நம்பர் ஒன் டூவோட டீட்டெயில்ஸ் வந்து வரும். நோட் நம்பர் டூ அதுக்கடுத்து இன்னொரு சப்ஹெட்டிங் வந்து நான் கரண்ட் லையபிலிட்டிஸ்னு கொடுத்துப்போம். அது கீழே வந்து லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் அது மட்டும் நமக்கு இங்கே வரும், நோட் நம்பர் த்ரீ. அதுக்கடுத்தது இன்னொரு சப்ஹெட்டிங் வந்து கரண்ட் லையபிலிட்டிஸ்னு தலைப்பு கொடுத்துப்போம். இதில் வந்து நோட் நம்பர் ஃபோர் ஃபைவ் சிக்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து வரும். ஸோ இதெல்லாம் வந்து நோட்ஸ் டு அக்கௌண்ட்டில் எங்கே கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம நோட்ஸ் டு அக்கௌண்ட்டில் நோட் நம்பர் ஒன்று தலைப்பு, அதுக்கான total forty lakhs, note number two reserve and surplus, அதுக்கான டோட்டல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி அடுத்த கேட்டகரிஸும் எடுத்துப்போம். அதே பேசிஸில் நோட் நம்பர் த்ரீ அதுக்கான தலைப்பு total, and note number four அதுக்கான தலைப்பு டோட்டல், நோட் நம்பர் ஃபைவ் அதுக்கான தலைப்பு trade payable total, note number six short term provision அதுக்கான total one lakh seventy thousand. இது வரைக்கும் லயபிலிட்டிஸ்க்கு சேர்ந்தது. அப்போ எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஸ்டேட்மெண்ட்டில் பேலன்ஸ் ஷீட்டில் மென்ஷன் பண்ணுவோம். அப்போ ப்ராப்பராக நம்ம இங்கே மென்ஷன் பண்ணியாச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிக்கலாம். Forty lakhs, twenty one lakhs, sixty seven thousand, ten lakhs, two lakhs, eleven lakh forty five thousand, one lakh seventy thousand எல்லாத்தையும் டோட்டலாக ஆட் பண்ணும்போது நமக்கு eighty six lakh eighty two thousand வரும். That is called total liability or total equity and liabilities அப்படி சொன்னாலும் கரெக்டு தான். அடுத்தது வந்து அசெட், அசெட்டுன்னு ரோமன் லெட்டர் டூ அசெட்டுன்னு தலைப்பு கொடுத்துக்கலாம். இது கீழே வந்து சப்ஹெட்டிங் நான் கரண்ட் அசெட்ன்ற ஒரு தலைப்பு கொடுத்துப்போம். நான் கரண்ட் அசெட்டு கீழே ஃபிக்ஸட் அசெட்டுன்னு இன்னொரு தலைப்பு கொடுத்துக்கலாம். ஃபிக்ஸட் அசெட்டு கீழே வந்து பார்த்தோம்னா note number seven eight nine, note number ஒன்று வந்து இன்டான்ஜிபிள் அசெட்டுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கல, அதனால இங்கே டேஷ் போட்டுட்டோம். செவன் எயிட் நைன் இதெல்லாம் வந்து ஃபிக்ஸட் அசெட்டு கீழே வரக்கூடியது. அடுத்தது கரண்ட் அசெட்ஸ், கரண்ட் அசெட்டு கீழே வந்து ten eleven twelve along with கேஷும் வந்து நம்ம கிட்ட கொடுத்துருப்பாங்க, அதுவும் சேர்ந்து அதுவும் சேர்ந்து வரும். இப்போ இதோட டீட்டெயில்ஸ்லாம் நோட்ஸ் டு அக்கௌண்ட்டில் எங்கே கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ நோட்ஸ் டு அக்கௌண்ட்டில் நம்மக்கிட்ட வந்து note number seven tangible asset அதுக்கான total, note number eight capital work in progress அதுக்கான டோட்டல், நோட் நம்பர் நைன் அதுக்கான ஹெட்டிங்ஸு டோட்டலு, நோட் நம்பர் டென்னு அதுக்கான ஹெட்டிங்ஸு டோட்டலு, அதே மாதிரி லெவனுக்கும் தலைப்பு அதுக்கடுத்து total, note number twelve short term loans and advances தலைப்பு கீழே வந்து டோட்டல். ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அசெட்டு கீழே நம்ம மென்ஷன் பண்ணிப்போம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் ப்ராப்பராக மென்ஷன் பண்ணிக்கலாம். மென்ஷன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கொஸ்டினில் வந்து கேஷ் அண்ட் கேஷ் ஈக்குவலன்ட், அதாவது கேஷ் பேலன்ஸ் வந்து இருக்கும், அது கொஸ்டினில் எங்கே கொடுத்துருக்குறாங்கன்றதை போயிட்டு பார்க்கலாம். இப்போ கொஸ்டினில் வந்து கேஷ் அண்ட் பேங்க் பேலன்ஸ் வந்து ஒரு two lakh seventy five thousand கொடுத்துருக்குறாங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டு தனியாக மென்ஷன் பண்ணிப்போம். இப்போ நம்ம மென்ஷன் பண்ணியாச்சு. கேஷ் அண்ட் கேஷ் பேலன்ஸுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நோட் நம்பர் கிரியேட் பண்ணலை, அதனால ஜஸ்ட் டேஷ்னு போட்டுட்டு அமௌண்ட்டை மட்டும் எடுத்து போயிட்டு மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்டு இருக்கிற சம்ம கரெக்டாக அப்படின்றத செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், டோட்டல் ஈக்விட்டி அண்ட் லயபிலிட்டிஸும் eighty six lakh eighty two thousand, டோட்டலோட அசட்டும் eighty six lakh eighty two thousand. அப்போ நம்ம போட்ட சம்ம கரெக்டு அப்படின்னு அர்த்தம். That's all, அவ்வளவுதான்.